ஸ்ரீ சாய்நாத சச்சரிதம் அத்தியாயம் பதினொன்று சவுணபிரபமாக சாயி டாக்டர் பண்டித்தின் வழிபாடு ஹாஜி பால்கே பஞ்சபூதங்களின் மேல் பாபாவின் கட்டுப்பாடு இந்த அத்தியாயத்தில் பிரம்மத்தின் அவதாரமான சகுணப்பிரபமான சாயியை விளக்குவோம் அவர் எங்கினும் வழிபடப்பட்டார் எங்கனம் அவர் பஞ்சபூதங்களை அதாவது இயற்கை சக்திகளை கட்டுப்படுத்தினார் என்பதையும் காண்போம் சவுணப் பிரமமாக சாயி கடவுளுக்கு அல்லது பிரம்மத்துக்கு இரண்டு விதமான வழிபாடுகள் உண்டு ஒன்று அவதரிக்காத நிற்குண வழிபாடு இரண்டு அவதரித்த சகுன வழிபாடு இரண்டும் ஒரே பிரம்மத்தை குறித்தாலும் நிற்குணம் உருவமற்றது சகுணம் உள்ளது சிலர் முன்னதையும் சிலர் பின்னதையும் வழிபடுவதை விரும்புகிறார்கள் கீதையில் அத்தியாயம் பன்னென்றில் கூறியதைப் போன்று சகுண பிரம்ம வழிபாடு எளிதானதும் ஆரம்ப காலத்துக்கு உகந்ததும் ஆகும் மனிதனுக்கு உருவம் இருப்பதை போன்று அதாவது உடம்பு உணர்வுகள் இது முதலியன உருவத்து உருவத்துடன் கூடிய கடவுளை வழிபடுவது அவனுக்கு இயற்கையானதும் எளிதும் ஆகிறது சகுன பிரம்மத்தை சில குறிப்பிட்ட கால வணங்கினால் ஒழிய நமது அன்பும் பக்தியும் அபிவிருத்தி உறாது நாம் முன்னேறும் போது அது நம்மை நிற்குண பிரம்மத்தை வழிபட அதாவது ஆரம்பிப்போமாக உருவம் யாககுண்டம் தீ ஒளி சூரியன் நீர் பிரம்மம் ஆகிய ஏழும் வழிபாட்டுக்குரியவை எனினும் சத்குருவே இவை எல்லாவற்றை காட்டிலும் உயர்ந்தவர் பற்றின்மையின் அவதாரமும் முழு மனதார்ந்த அடியவர்களின் உறைவிடமுமான சாயை இத்தருணத்தின் நினைவுபூர்வமாக அவர் மொழிகளில் நமக்குள்ள நம்பிக்கையே ஆசனம் ஆகும் நமது சங்கல்பம் அதாவது பூஜையை ஆரம்பிக்கும் போது சொல்லும் தெளிந்த தீர்மானம் நமது ஆசைகள் அனைத்தையும் உதறி தள்ளுதல் ஆகும் சிலர் சாயி ஒரு பாகவத பக்தர் அதாவது கடவுளின் அடியவர் என்று கூறுகின்றனர் மற்றும் சிலர் மகா பாகவத் அதாவது ஆனால் நமக்கு அவர் கடவுளின் அவதாரம் ஆவர் அவர் எல்லையற்ற அளவு மன்னிப்பவராகவும் கோபமற்றவராகவும் நேர்மையாளராகவும் மென்மையாளராகவும் சகைப்புத்தன்மை உடையவராகவும் உவமை கூற முடியாத அளவு திருப்தி உடையவராகவும் இருந்தார் அவர் உருவம் உள்ளவராக தோன்றினாலும் ஒரு உண்மையில் உருவம் அற்றவராகவும் உணர்ச்சி வேகமற்றவராகவும் கட்டற்றவராகவும் அந்தரங்கமாய் சுதந்திரமாகவும் இருந்தார் கங்கை நதி தான் கடலுக்குச் செல்லும் வழியில் உஷ்ணத்தால் பாதிக்கப்பட்ட ஜீவராசிகளுக்கு குளிர்ச்சி அளித்து புது கிளர்ச்சியூட்டி பயிர்களுக்கும் மரங்களுக்கும் உயிரை அளித்து பலரின் தாகத்தையும் தணிக்கிறது இதை போன்றே சாயி போன்ற புண்ணிய புருஷர்கள் வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே அனைவருக்கும் துயராட்டி ஆறுதல் நல்குகிறார்கள் கிருஷ்ண பரமாத்மாவும் ஞானி எனது ஆத்மா எனது வாழும் உருவம் நான் அவரே அவரே எனது துய வடிவம் என்று கூறியிருக்கிறார் சத்து சித்து ஆனந்தம் என அறியப்படும் இந்த விவரிக்க இயலாத ஆற்றல் அல்லது கடவுளின் சக்தியே சீரடியில் சாயி என்னும் ரூபத்தில் அவதரித்தது ஸ்ருதி அதாவது தைத்திரிய வனிஷதம் பிரம்மத்தை ஆனந்தம் என விவரித்திருக்கிறது இதை நாம் தினந்தோறும் நூல்களில் படிக்கிறோம் அல்லது கற்கிறோம் ஆனால் பிரம்மத்தை அல்லது பேரானந்தத்தை சிறடியில் பக்த மகாஜனங்கள் அனுபவித்தார்கள் அனைவருக்கும் ஆதாரமான அவருக்கு எவரிடமிருந்தும் எந்த ஆதாரமும் தேவையிருக்க இல்லை ஒரு சாக்கு துண்டையை எப்போதும் தமக்கு ஆசனமாக கொண்டிருந்தார் பக்தர்களால் அது ஒரு மெல்லிய மெத்தை கொண்டு மூடப்பட்டிருந்தது அவர் சாய்ந்து கொள்ள முதுகுக்கு ஒரு துண்டும் அவர்களாலேயே வைக்கப்பட்டது பாபா தமது அடிவர்களின் எண்ணங்களை மதித்தார் அவர்கள் விரும்பியபடியே வழிபட அவர்களை அனுமதித்தார் அவர் முன்னிலையில் சிலர் சாமரம் வீசினர் வாசித்தனர் சிலர் அவரின் கைகளையும் கால்களையும் கழுவினர் இன்னும் சிலர் வெட்டிலை வாக்கு மற்றும் பல பொருட்களையும் நைவேத்தியமாக சமர்ப்பித்தனர் சீரடியில் அவர் வாழ்ந்தது போல் தோன்றினாலும் அவர் எங்கும் வியாபித்திருந்தார் அவரின் நிறை தன்மையை அவருடைய பக்தர்கள் தினந்தோறும் உணர்ந்தார்கள் இவ்வாறாக எங்கனும் வியாபித்திருக்கிற சர்வாங்கர் யாமி சத்குருவுக்கு நமது பணிமான சாஷ்டாங்க நமஸ்காரங்கள் டாக்டர் பண்டித்தின் வழிபாடு ஒரு முறை டாக்டர் பண்டிட் என்பவர் சீரடிக்கு பாபாவின் தரிசனத்துக்காக வந்தார் பாபாவை வணங்கிய பின் மசூதியில் அவர் சிறிது நேரம் அமர்ந்திருந்தார் பாபா அவரை தாதாபட் கேழ்கரிடம் செல்லுமாறு பணித்தார் தாதாபட்டிடம் அவர் சென்றார் விட்டு புறப்பட்டார் அவருடன் டாக்டர் பண்டிட்டும் சென்றார் தாதாபட் பாபாவை வழிபாடு செய்தார் இதுகாரும் எவரும் பாபாவின் நெற்றிக்கு சந்தனம் பூச துணிந்தது இல்லை மகர் மட்டுமே பாபாவின் களத்தில் சந்தனம் பூசுவது வழக்கம் ஆனால் எளிய மனதுடைய இவ்வடியவரான டாக்டர் பண்டித் பூஜை பொருட்கள் வைத்திருந்த பாத்திரத்தை போய் அதிலிருந்து பிசையப்பட்ட சந்தனத்தை எடுத்து பட்டையை பாபாவின் நெட்டியில் இட்டார் பாபா எல்லோருக்கும் வியப்பை அளிக்கும் வகையில் ஒரு வார்த்தை கூட கூறாமல் அமைதியாயிருந்தார் அன்று மாலை தாதாபட் பாபாவிடம் நெத்தியில் சந்தனம் பூசுவதை நீங்க தடுத்து இப்போது டாக்டர் பண்டித் அங்கணம் செய்ததை தாங்கள் எப்படி அனுமதித்தீர்கள் என்று கேட்டார் இதற்கு பாபா டாக்டர் பண்டித் தம்மை அதாவது பாபாவை அவரது குருவான காகா பிரானிக் என்று அழைக்கப்பட்ட தோபேஸ்வரை சேர்ந்த ரகுநாத் மகராஜ் என்று நம்பியிருந்ததாகவும் அவர் குருவுக்கு செய்து கொண்டிருந்ததைப் போன்றே தமது நெத்தியிலும் சந்தனம் பூசியதாகவும் தெரிவித்தார் எனவே பாபாவால் தடுக்க இயலவில்லை டாக்டர் பண்டித்திடம் விசாரித்ததில் விசாரித்ததில் பாபாவை தனது குரு காகாபுராணிக் என்று கருதியதாகவும் அதே மாதிரியாகவே அவரை உணர்ந்ததாகவும் கூறினார் எனவே அவர் தனது குருவுக்கு செய்வதைப் போன்றே திரிபுந்திரத்தை திரிபுந்திரத்தை பாபாவின் நெற்றியிலும் விட்டார் பக்தர்கள் விரும்பியவாறே தம்மை வழிபட பாபா அவர்களை அனுமதித்தார் எனினும் சில சமயங்களில் அவர் வினோதமான முறையில் நடந்து கொண்டார் சில சமயங்களில் பூஜை தட்டை தூக்கி எறிந்து சீத்தமே அவதரித்தது போல் நின்றிருப்பார் அப்போது அவரை அவரை எவரே அணுக முடியும் சில சமயங்களில் அவர் பக்தர்களை கடிந்தார் சில சமயங்களில் மெழுகை காட்டிலும் இருந்தார் மன்னிப்புக்குமான ஓர் இருந்தார் கோபத்தால் அவர் குலுங்குவது கோபத்தால் அவர் குலுங்குவது போல் தோன்றினாலும் அவரது சிவந்த கண்கள் சுற்றி சுற்றி உருண்டாலும் அவர் அந்தரங்கமாக பாசத்தின் தார தாரையாக தாயன்பு உடையவராக இருந்தார் உடனே தமது அடியவர்களை கூப்பிட்டு அவர்களிடம் தாம் ஒருபோதும் கோபமாக இருந்ததே இல்லை என கூறி தாயார் தங்களது குழந்தைகளை உதைத்தார்கள் ஆனால் கடலானது ஆறுகளை புறக்கணித்தது என்றால் தாமும் அடியவர்களின் நலன்களை அலட்சியம் செய்வேன் எனவும் பகந்தார் தமது பக்தர்களின் அடிமையான அவர் எப்போதும் அவர்களுக்கு ஆதரவாய் இருப்பதையும் அவர்கள் தம்மை அழைக்கும் போதெல்லாம் மறுமொழி கூறி அவர்களின் அன்பை பெறுவதற்குமே எப்போதும் அவர் பெரிதும் விரும்பினார் ஹாஜி சிதிக் வாழ்க்கை பாபா எப்போது ஒரு அடியவரை ஏற்றுக்கொள்வார் என்பதை அறிய முடியாது அது அவரது இனிய சங்கல்பத்தையே பொறுத்தது இக்கூற்றுக்கு சிதிக் வாழ்க்கையின் நிகழ்ச்சி ஒரு எடுத்துக்காட்டு கல்யாண சிந்து சிதிக் வாழ்க்கை என்ற ஒரு முகமதிய பெருந்தகை மக்கா மெதினாவுக்கு புனித யாத்திரை செய்துவிட்டு சீரடிக்கு வந்தார் வடக்கு நோக்கிய சாவடியில் அவர் வாழ்ந்தார் மசூதியின் திறந்த வழியில் அவர் அமர்ந்தார் ஒன்பது மாதங்கள் பாபா அவரை பொருட்படுத்தவில்லை அவரை மசூதிக்குள் நுழையவும் அனுமதிக்கவில்லை வாழ்க்கை மிகவும் தேக்கவியலாத நிலையை எய்தி என்ன செய்வதென்று புரியாமல் இருந்தார் யாரோ ஒருவர் அவரை ஏமாற்றம் அடைய வேண்டாம் என்றும் பாபாவின் மிக நெருங்கிய அருகில் உள்ள அடியவரான ஷாமா அதாவது மாதவ்ராவ் தேஷ்பாண்டே ஆஹ் இன் மூலம் பாபாவை அணுக முயற்சிக்கும்படியும் ஆலோசனை கூறினார் சிவபெருமான் அவரது சேவகரும் பக்தருமான நந்தியின் மூலம் அணுகப்படுவதை போல ஷாமாவின் மூலம் பாபா அணுகப்படுதல் வேண்டும் என்றும் கூறினார் விரும்பி ஷாமாவை தனக்காக மன்றாடி கெஞ்சி கேட்க மாற வேண்டினர் ஷாமாவும் சம்மதித்து பொருத்தமான ஒரு சந்தர்ப்பத்தில் பாபாவிடம் பாபா பலர் இம்மசூதிக்குள் தாராளமாய் வந்து தங்கள் தரிசனத்தை பெற்று போகும் தாங்கள் ஏன் அந்த முதிந்த ஹாஜியை மசூதிக்குள் நுழைய அனுமதிக்கக்கூடாது அவரை ஒரு முறை ஆசிர் ஆசிர்வதி தருளலால் ஆகாதா அதாவது அவரே ஒரு முறை ஆசீர் தருளல் ஆகாதா என்று அவரை பற்றி பேசினார் அதற்கு பாபா நீ விஷயங்களை எல்லாம் இயலாத அளவு அற்றவனாய் இருக்கிறாள் அதாவது அல்ல அனுமதிக்கவில்லை என்றால் நான் என்ன செய்ய முடியும் அவரது அருளின்றி யாரை யாரே மசூதியில் ஏறவல்லார் நன்று அவரிடம் சென்று நாளை பார்வை கிணத்துக்கு அருகில் உள்ள ஒட்டியடி பாதைக்கு வருவாரா என வா என்றார் ஷாமா சென்று உடன்பாடு சென்று உடன்பாட்டு விடையுடன் திரும்பி வந்தார் மீண்டும் அவரிடம் பாபா எனக்கு நாற்பதாயிரம் ரூபாய்களை நான்கு தவணைகளில் கொடுக்க சம்மதிப்பாரா என கேள் என்றார் ஷாமா சென்று நாற்பது லட்சம் ரூபாய்கள் கூட தர அவர் சம்மதி கற்பதான பதிலுடன் திரும்பி வந்தார் மீண்டும் பாபா நாங்கள் ஒரு ஆட்டை மசூதியில் வெட்ட போகிறோம் அவரே அதன் மாமிசம் தோடை கொட்டை இவைகளில் எது வேண்டும் என கேள் என்று கூறினார் காஜி பாபாவின் கோலம்பாவில் அதாவது மட்பாண்டத்தில் இருந்து ஏதாவது ஒரு சிறு துணி பெற்றுக்கொள்வதிலேயே மகிழ்வதாகவும் சாமா பதில் கொண்டு வந்தார் இதைக் கேட்டு பாவா உணர்ச்சி வசப்பட்டு தமது கையால் மட்கூசா மட்கு பூஜாக்களையும் கோலம்பாவையும் விட்டறிந்து விட்டு நேராக காஜியிடம் சென்று தமது கவுனியை கைகளால் பிடித்துக் கொண்டு ஏன் உன்னை நீயே தற்பெருமைப்படுத்தி உயர்வாக கற்பனை செய்து கொண்டு முதிர்ந்த ஹாஜியை போல் பாவனை செய்து கொண்டிருக்கிறாய் குரானை நீ இவ்விதமாகத்தான் கற்று உணர்ந்தாயா நீ உனது மெக்கா தரண யாத்திரை குறித்து பெருமை கொள்கிறாய் ஆனால் நீ எண்ணி அறியவில்லை என்றார் இவ்வாறு கடைந்து கொள்ளப்பட்டதும் ஹாஜி குழப்பமடைந்தார் பாபா பின்னர் சென்று ஒரு கூடை மாம்பழங்களை வாங்கி ஹாஜிக்கு கொடுத்து அனுப்பினர் பின்னர் மீண்டும் ஹாஜியிடத்தில் சென்று தம் கையில் இருந்து ஐம்பத்தை ஐம்பத்தைந்து ஹாஜியின் கைகளில் கொடுத்தார் அதிலிருந்து பாபா ஹாஜியை விரும்பினார் உணவுக்கு அவரை அழைத்தார் பாபா ஹாஜியை விரும்பிய போதெல்லாம் மசூதியினுள் அழைத்தார் பாபா சில சமயங்களில் அவருக்கு சில ரூபாய்கள் அளித்தார் இவ்வாறாக பாபாவின் தற்பாரில் காஜியை காஜியும் சேர்க்கப்பட்டார் பஞ்சபூதங்களின் மேல் பாபாவின் தட்டுப்பாடு பஞ்சபூதங்களின் மேல் பாபாவின் ஆணைக்கு இன்று உதாரணமாக இரண்டு நிகழ்ச்சிகளை கூறி இந்த அத்தியாயத்தை முடிப்போம் ஒன்று ஒரு நாள் மாலை ஒரு நாள் மாலை நேரத்தில் சீரடியில் பயங்கரமான புயல் வீசியது கருமேகங்களால் வானம் திரையிடப்பட்டிருந்தது காற்று பலமாக வீசத் தொடங்கியது மேகங்கள் கற்சித்து விண்ணல் பளிச்சிட்டது மழை வெள்ளமாய் ஒழியத் தொடங்கியது சிறிது நேரத்தில் அவ்விடம் முழுவதும் வெள்ளக்காடாகியது சீரடியில் இருந்த சர்வ ஜந்துக்களும் பறவைகளும் மிருகங்களும் மனிதர்களும் பயங்கர பீதியடைந்து திரளாக மசூதியில் தஞ்சமடைந்தனர் சீரடியில் பல கிராம தேவதைகள் இருக்கின்றன ஆனால் அவை வரவில்லை எனவே கடவுளான பாபாவை அவர் குறுக்கிட்டு புயலை தணிக்க வேண்டினர் பாபா மிகவும் மன மனது உருகினார் பாபா மசூதியில் இருந்து சென்று அதன் விளிம்பில் நின்று பெருத்த இடிமுழக்கம் போன்ற குரலில் புயலை நோக்கி நிறுத்து உன் சீத்தத்தை நிறுத்து அடங்கியது என கூறினார் சில நிமிடங்களில் மழை குறைந்து காட்டு வீசுவது நின்று புயலும் அடங்கியது பின்னர் சந்திரன் வானத்தில் திரும்ப இரண்டு மற்றொரு மசூதியில் துணியில் உள்ள நெருப்பு பிரகாசமாக எரிய தொடங்கியது அதனுடைய ஜுவாலை மசூதியின் விட்டத்தை அடைந்தது மசூதியில் அமர்ந்திருந்த மக்களுக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை தண்ணீரை அதன் மீது ஊற்றும்படியோ அல்லது ஜுவாலையை ஆண் தணிப்பதற்கு வேறு எதுவும் செய்யும்படியாகவோ பாபாவை கேட்டு அவர்களுக்கு துணிவும் வரவில்லை ஆனால் சிறிது நேரத்தில் பாபா என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்பதை உணர சக்காவை எடுத்து முன்னுள்ள ஒரு தூணின் மீது ஓங்கி எடுத்து கீழிறங்கு அமைதியாயிரு என்ற ஒவ்வொரு தடியின் அடிக்கும் ஜுவால கீழிறங்க தொடங்கி சில நிமிடங்களில் குறைந்து துணி அமைதியாகவும் சாதாரணமாகவும் ஆகியது இவரே நமது சாய் கடவுளின் அவதாரம் ஆகும் தம் முன் விழுந்து பணிந்து சரணாகதி அடைந்த எந்த மனிதரையும் அவர் ஆசீர்வதிக்கிறார் தினந்தோறும் பக்தியுடன் இவ்வத்தியாயத்தை படிப்பவர் எல்லா கேடுகளில் இருந்தும் விடுபடுவார் இது மட்டுமன்றி எப்போதும் சாயின் மேல் பக்தி உடையவராகவும் அன்புடையவராகவும் இருந்து வெகு விரைவில் கடவுள் காட்சியை பெறுவர் எல்லா ஆசைகளும் நிறைவேறியவராக அவாவற்றவராக இறுதி உயர்நிலையை எய்துவர் ஸ்ரீ சாயைப் பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டு